अलख निरंजन घिल घिल गुंजन भव भय भंजन भैरागी धड़ धड़ भंदनु द्वार दिनदनु भिक्षायुयधनु अजोगी चंदन चर्चित भस्मोद्वर्चित।
In uh,
வட இந்தியாவில் இப்போ இருக்கிற கோரக்பூர் பகுதியில் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு யோகி இருந்தார்.
Pradesh, there was a yogi.
அவர் சிவனுடைய அலக் நிரஞ்சன் அப்படிங்கிற ஒரு அம்சத்துக்கு தன்னை அர்ப்பணிச்சிருந்தார். அலக் அப்படின்னா எது உணர முடியாததோ அது. நம்மளால் பார்க்கவோ கேட்கவோ வாசனை உணரவோ ருசிக்கவோ முடியாதது தான் நிரஞ்சன் அப்படின்னா நிறமற்றது. நிறமற்றது உங்களால் எப்படியும் பார்க்கவோ கேட்கவோ வாசனை உணரவோ ருசிக்கவோ முடியாது. அதே விஷயம்தான். ஆனால் அலக் நிரஞ்சன் சிவசம்போ அதே தான். அவர் வீடு வீடாக போனார்.
He went from
ஏன்னா அதுதான் ஆன்மீக மக்களோட வழக்கம்.
because this nature and the
இந்த கலாச்சாரமும் நாகரீகமும் ஆன்மீக சாதகர்களுக்கு அந்த அளவுக்கு ஆதரவாக இருந்துச்சு. அவங்க இப்படி ஒரு சன்னியாசியையோ ஒரு துறவியையோ, அதாவது தன் வாழ்க்கையையே தன்னுடைய ஆன்மீக செயல்முறைக்கு அர்ப்பணிச்சிருக்கிற ஒருத்தரை பார்த்தா, தனக்குன்னு பணம் தனக்குன்னு வீடு இருக்கிற மற்றவங்க எப்போதும் என்ன செஞ்சாங்கன்னா அவங்க சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கிட்டாங்க.
sannyasi or life,
ஏன்னா இவங்க தங்களுடைய பிழைப்பை சம்பாதிக்கலை, அவங்களுக்குன்னு வீடு இல்லை, அவங்க உலகத்தையே அவங்களோட வீடாக்கி இருக்காங்க. அதனால் ஒரு சன்னியாசியோ ஒரு துறவியோ வீட்டு முன்னாடி வந்தால் யாரும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க.
came in no.
அவங்களால என்ன கொடுக்க முடியுமோ அதை எப்போதும் கொடுப்பாங்க. அவங்க அன்னைக்கு சாப்பாட்டுக்கு என்ன வேணுமோ அதுக்கு மேலே எதையும் என்னைக்கும் கேட்க மாட்டாங்க. அவங்க பணம் வாங்க மாட்டாங்க, சாப்பாடு மட்டும்தான் வாங்கிக்குவாங்க.
So he was going from home to home, Alak Niranjan, Alak Niranjan.
ஒரு நாள் அவர் வந்து ஒரு பணக்காரர் வீட்டு முன்னாடி நின்று அலக் நிரஞ்சன் அப்படின்னு சொன்னார். அந்த வீட்டு அம்மா வெளியே வர விரும்பலை. வெளியே வர விரும்பாமல் அவங்க வீட்டு பணிப்பெண்கிட்ட அவர் சாப்பிட்றதுக்கு ஏதோ தானியத்தை கொடுத்து அனுப்புனாங்க. ஆனால் அவங்க கதவு பின்னாடி நின்று அவங்கள பார்த்தாங்க. அவர் ஒரு இளம் துறவியாக இருந்தார். பெரிய பிரகாசமான கண்கள். அவரை நோக்கி அந்தம்மா ஈர்க்கப்பட்டாங்க. அடுத்த நாள் அவர் வந்து நின்று அலக் நிரஞ்சன் அப்படின்னு சொன்னபோது அவங்களே பிச்சை போடுறதுக்கு வந்தாங்க. அவங்க அவரோட கண்களை பார்த்தாங்க. அதுக்குள்ளே அவங்க விழுந்துட்டாங்க.
அப்புறம் அவங்க வீட்டுக்குள்ளே போன பிறகு அவங்களுக்கு ரொம்ப வெட்கமாயிருச்சு. அவங்க திருமணமானவங்க, நான் என்ன செஞ்சிட்டு இருக்கேன்? ஆனால் அவருடைய கண்கள் முழுசாக அவங்களுக்குள்ளே குடிகொண்டுருச்சு. அடுத்த நாள் அவர் வந்தபோது பிச்சை பொருளோட கதவை நோக்கி ஓடனாங்க. அவருடைய கண்களை பார்த்தாங்க. அவருக்கு பிச்சை போட்டுட்டு, உங்களோட கண்கள் என்னை முழுசாக ஆட்கொண்டுருச்சு, நான் உங்கள் கண்களுக்குள்ளே விழுந்து தொலைஞ்சு போயிடுவேனோன்னு தோணுது, ஏற்கனவே நான் அதில் தொலைஞ்சிட்டேன் அப்படின்னாங்க. அவர் அலக் நிரஞ்சன் அலக் நிரஞ்சன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அடுத்த நாள் மறுபடியும் அவர் வந்தார். அவர் அலக் நிரஞ்சன் அப்படின்னு சொன்னார். அவங்க வாசக்கதவுக்கு வந்தபோது அவர் கையில் ஒரு தட்டு இருந்துச்சு. அவர், நேத்திக்கு நீங்கள் என் கண்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க, உங்களுக்கு நான் எடுத்து கொண்டு வந்துட்டேன் அப்படின்னாரு. அவர் தன்னோட கண் விழிகளை பிடுங்கி எடுத்து கொண்டு வந்திருந்தார். அதை அந்த அம்மா கையில் கொடுத்துட்டாரு. அப்புறம் அலக் நிரஞ்சன் சொல்லிட்டு நடந்து போயிட்டாரு. தன் கண் பார்வையை இழக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாரு, அந்த அம்மாவுடைய உள்ளத்துடைய கண்கள் திறக்கிறதுக்காக. இவங்க தான் உலகத்துடைய யோகிகளும் ஞானிகளும்.
Ram, Alak Niranjan.
ಅಲಕ್ ನಿರಂಜನ ಗಿಲ್ಗಿಲ್ ಗೂಂಜನ ಭವ ಭಯ ಭಂಜನ ಭೈರಾಗಿ ಧಡ ಧಡ ಭಂದನು ದ್ವಾರದಿ ನಿಂದನು ಭಿಕ್ಷಯುಯಧನು ಅಜೋಗಿ. ಚಾಂದನ ಚರ್ಚಿತ ಭಸ್ಮೋದ್ವರ್ಚಿತ ಬಹದೂರ ಸುಂದರ ಸನ್ಯಾಸಿ ಅಲಕ್ ನಿರಂಜನ ಗಿಲ್ಗಿಲ್ ಗೂಂಜನ ಭವ ಭಯ ಭಂಜನ ಭೈರಾಗಿ. ತಾಯಿಯೇ ತೆಗೆದುಕೋ ಎನ್ನುತ್ತ ಜೋಗಿಯು ನೀರೆಗೆ ತಾಳಿಯ ಕೊಟ್ಟಿದ್ದ. ತಾಳಿಯ ತಳದಳಿ ತಳತಳ ಹೊಳೆಯುವ ಕಣ್ಣುಗಳೆರಡೂನು ಇಟ್ಟಿದ್ದ. ತಾಯಿಯೇ ನಿನ್ನಯ ದಿನ ನೀನೆನ್ನಯ ಕಣ್ಣಿನ ಬಣ್ಣನೆ ಮಾಡಿದ್ದ.
ಗರತಿಯ ಗೋರಿಯ ಕೊಟ್ಟಿದ ತೊಗಳಿನ ಆ ಕಣ್ ಕಿತ್ತಿದೋ ತಂದಿಹೇನು. ಅಲಕ್ ನಿರಂಜನ ಅಲಕ್ ನಿರಂಜನ ನಡಿದೇನು ನಿರ್ವ್ಯತೆ ಆ ಜೋಗಿ ತೊಗಳಿನ ಕಂಬಳಿ ಅಂದಲಿ ಜ್ಞಾನದ ಒಳಗಂತರೈಸಿ ಕುರುಡಾಗಿ. ಅಲಕ್ ನಿರಂಜನ ಅಲಕ್ ನಿರಂಜನ ನಡಿದೇನು ನಿರ್ವ್ಯತೆ ಆ ಜೋಗಿ ತೊಗಳಿನ ಕಣ್ಬಳಿ ಇಂದಲಿ ಜ್ಞಾನದ ಒಳಗಂತರೈಸಿ.
யார் ஒருத்தர் உலகத்தை நிறங்கள் தாண்டி, ருசியை தாண்டி, ஐம்புலன்கள் வழியாக உணரக்கூடியதை தாண்டி உணர்ந்திருக்காரோ அந்த யோகி இருபத்தொன்னாம் நூற்றாண்டில் அடிமுட்டாளாக கருதப்படுவார். அவர் தன் கண்விழிகளையே பிடுங்கி எடுத்துட்டாரு. ஆனால் வாழ்க்கை அப்படித்தான். இப்போ பல பேர் மனசில் ஒரு பெரிய கேள்வி இருக்குது.
Minds and the doctor repeatedly, why are you doing this?
எனக்கு சிகிச்சை கொடுத்த அந்த டாக்டர் மறுபடியும் மறுபடியும் என்கிட்ட கேட்டார், சத்குரு ஏன் இப்படி செய்கிறீங்க?
You know, I excruciating pain,
எனக்கு சொல்ல முடியாத வலி சர்ஜரிக்கு ஆறு வாரம் முன்னாடி ஆரம்பிச்சது. எனக்கு நரம்பியல் பிரச்சனை இருக்குதுன்றது எனக்கு தெரியும்.
and I neurological issue.
எப்படியோ என்னோட வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சிட்டு, சில விஷயங்களை முடிச்சிட்டு மகா சிவராத்திரியையும் டெல்லியிலையும் சென்னையிலையும் சில நிகழ்ச்சிகளை முடிச்சிடலாம்னு நினச்சேன். அப்புறம் அமெரிக்காவில் ஒரு மாதம் இருந்துச்சு, ஒரு தர்ஷன் தவிர ஒரு மாதம் ஃப்ரீயாக இருந்துச்சு.
And then for one darshan, I had a free one month. I thought,
என்ன சரி பண்ணிக்கலான்னு நினச்சேன். ஆனால் இவ்வளவு செயல்களுக்கும் மகா சிவராத்திரிக்கும் நடுவில் ஆறு வாரத்துக்கு முன்னாடி முதல் தடவை இரத்த கசிவு ஏற்பட்டுச்சு.
these activities,
மகா Shivaratri அன்னைக்கு ரெண்டாவது தடவை இரத்த கசிவு ஏற்பட்டுச்சு.
Mahashivaratri, then I went
அப்புறம் சென்னைக்கு போயிட்டு திரும்பி வந்து டெல்லிக்கு போனேன்.
to Delhi,
பதினைஞ்சாம் தேதி சாயந்தரம் ஒரு நிகழ்ச்சி இருந்துச்சு.
I had a commitment,
டாக்டர் ஒரு எம்ஆர்ஐ எடுத்து பார்த்துட்டு நீங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு போகவே கூடாதுன்னு சொன்னார்.
I looked at M R I,
இது ஒரு ப்ரைவேட் இவெண்ட், நான் போகிறேன்னு சொன்னேன்.
do it.
அவர் சரின்னு சொன்னார். ஆனால் அடுத்த நாள் நிகழ்ச்சி பதினாறாம் தேதி ஈவெண்ட்டு, ஒரு பப்ளிக் ஈவெண்ட், நீங்கள் போகக்கூடாது அப்படின்னு சொன்னார். ஏன்னா மூளையோட ரெண்டு பாதிக்கு நடுவில் இருக்கிற நடுக்கோடு எட்டு மில்லிமீட்டர் ஒரு பக்கமாக நகர்ந்திருந்துச்சு. பன்னிரெண்டு மில்லிமீட்டர் நகர்ந்திருந்தால் உயிருக்கே ஆபத்து. நான் இல்லை, இதுக்கு போயே ஆகணும்னு சொன்னேன். அந்த நிகழ்ச்சிக்கு போனேன்.
So I
நாற்பத்தஞ்சு நிமிஷம் நிகழ்ச்சி. நாற்பத்தஞ்சு நிமிஷம் முடியும் போது என்னுடைய இடது கால் ஏதோ செய்ய ஆரம்பிச்சிருச்சு.
by the end of so I came out,
அதனால் நான் வெளியே வந்தேன். உடனே எம்ஆர்ஐ எடுத்தாங்க. மூளை லெவன் பாயிண்ட் ஃபைவ் மில்லிமீட்டர் ஒரு பக்கமாக நகர்ந்திருக்குன்னு அது சொல்லுச்சு. டாக்டர் this is Crazy அப்படின்னு சொன்னார். இது பண்ணவா அது பண்ணவா கேட்டார். டாக்டர் இது இது எல்லாம் மீறி போயிருச்சு, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டேன். நான் நேராக உள்ளே போனேன். அவங்க சர்ஜரி பண்ணாங்க. இப்போ நான் இங்கே இருக்கேன். டாக்டர் நேத்திக்கு முந்தின நாள் என்னை கூப்பிட்டார். அவர் என்கிட்ட பல கேள்விகள் கேட்டார்.
about and
என்னோட புலன்களை பற்றி, என்னுடைய புத்தி செயல்பாடு பற்றி எல்லாமே கேட்டார். நான் எல்லாமே சரியாக இருக்குதுன்னு சொன்னேன். அவர் இது அதிசயம், நாலு வாரத்தில் இவ்வளவு குணமாகி இருக்கீங்கன்னாரு. என்னுடைய இடது காலில் ஏதோ செய்ய ஆரம்பித்தப்போ இது நிச்சயம் உயிர் போகிற விஷயம்தான்னு தெரியும். உயிர் போனால் ஒன்றும் இல்லை. ஆனால் இடது பக்கம் செயலிழந்து போயிடலாம். அது ரொம்ப சாதாரணமாக நடக்கிற விஷயம். அல்லது குரலை இழந்துடலாம், அல்லது கண் பார்வையை இழந்துடலாம். எனக்கு கண் பார்வையை இழக்கிறது கொஞ்சம் குறையா தெரிஞ்சிச்சுது. ஒரு மாசத்துக்கு முன்னாடி இந்த ஜெர்மனியை சேர்ந்த பெண்மணி ஆசிரமத்துக்கு வந்தாங்க.
came to the ashram,
அவங்க பிறவியிலேயே கண் தெரியாதவங்க. அவங்க இந்திய இசை, இந்திய உச்சாடனங்கள் இதை கற்றுக்கிட்டு ரொம்ப அற்புதமாக பாடுறாங்க. இந்த பொண்ணு பிறவியிலிருந்தே கண் பார்வை இல்லாதவங்க இவ்வளோ ஆனந்தமாக இருக்கிறாங்க. எனக்கு கண் பார்வை போனால் பிரச்சனை இல்லைன்னு நினச்சேன். நீங்கள் அவங்கள பார்க்கணும்.
मनोबुद्ध्यहङ्कार चित्तनिनाहं न च श्रोत्रजिह्वे न च घ्राणनेत्रे न च व्योमभूमिर्न तेजो न वायो चिदानन्दरूप शिवोऽहं शिवोऽहम्।
Sadhguru created Save Soil. Now let's save Sadhguru with this healing mantra. Om Namo Bhagavate Vasudevaya Dhanvantraye.
अमृतकलशहस्ताय सर्वामयविनाशनाय त्रैलोक्यनाथाय महाविष्णवे नमो नमः। आ महाविष्णवे।
So,
அதனால் நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும். நாங்கள் எந்த மாதிரி மக்கள்னா, நாங்கள் எங்கள் உயிரை சின்ன சின்ன விஷயங்களுக்கு தூக்கி வீசிடுவோம்.
small things.
நான் அப்படி பல முறை செஞ்சுருக்கேன். ஆனால் இந்த முறை எல்லாரும் பார்க்குற மாதிரி நடந்துருச்சு. இல்லைன்னா பல சமயம் இது நடந்திருக்கு. சின்ன சின்ன விஷயத்துக்கு என் உயிரை தூக்கி வீசி இருக்கேன், அது திரும்பி என்கிட்ட வந்துருச்சு. நாலு வாரத்துக்கு முன்னாடி இது நடந்துச்சு. இப்போ என்ன பாருங்க.
It's back.
ஏன்னா என்னோட பார்ட்னர் நான் இறக்கிறத விரும்பலை இன்னும். ஆனால் உங்களை நீங்களே காப்பாற்றிக்க முயற்சி பண்ணீங்கன்னா உயிருடைய மதிப்பு உங்களுக்கு புரியலை. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் எதுவும் முடிவு செய்யறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு இதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். நீங்கள் தன்னோட உயிரை சின்ன சின்ன விஷயங்களுக்கு தூக்கி எறிய தயாராக இருக்கிற ஒருத்தர் கூட இருக்கிறீங்க. இதை தெரிஞ்சு நீங்கள் முடிவு பண்ணுங்க. திடீர்னு ஏதோ ஒன்றுக்கு நடுவில் யாரோ ஒருத்தங்க எந்திரிச்சு நின்று சத்குரு ஜோசியத்தை பற்றி சொல்லுங்கன்னு கேட்டிங்கன்னா உங்கள் மூளை தவறான இடத்துல இருக்குது. அதுதான் அர்த்தம்.